Come back வேற மாதிரி இருக்கு. உள்ள போய் பார் படத்தை முதல்ல பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசு.
படத்துல ரெஃபரன்ஸ் இல்ல, ரெஃபரன்ஸ்லேயே படம் வச்சிருக்காங்க. மணி ஹெய்ஸ்ட், ஜான் விக் முதல் கொண்டு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு தலை ரெஃபரன்ஸ் வச்சா கனெக்ட் ஆகும்.
மங்காத்தாக்கு அப்புறம் வேற மாதிரி இருந்துச்சு இந்த படம்.
ரஜினிக்கு ஒரு பேட்டை, கமலுக்கு ஒரு விக்ரம் மாதிரி அஜித்துக்கு good bad ugly.
Best best அஜித்தோட பெஸ்ட் தான்.
தரமான படம், ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்.
GBU மாமா god bless you bless you. AK fire, AK fire.
Bro John Wick எல்லா இன்டர்நேஷனல் டானுக்கும் ஈக்குவல் குடுத்தார் ப்ரோ தலை.
எந்த இடத்துலயுமே பிசிறே தட்டல. இது ஆதிக்கோட சம்பவம்.
கம்பேக் வேற மாதிரி இருக்கு. உள்ள போய் பார் படத்தை முதல்ல பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசு.
படத்துல ரெஃபரன்ஸ் இல்ல, ரெஃபரன்ஸ்லேயே படம் வச்சிருக்காங்க. இங்க வச்சா இன்டர்நேஷனல் லெவலுக்கு வச்சிருக்காங்க. நம்ம மணி ஹெய்ஸ்ட், ஜான் விக் முதல் கொண்டு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு தலை ரெஃபரன்ஸ் வச்சா கனெக்ட் ஆகும். அதனால இன்டர்நேஷனல் ரெஃபரன்ஸ் வச்சு ஃபுல்லா அது பண்ணிருக்காங்க.
படம் சம்பவம் தலைவா, வேற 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 மாதிரி வேற மாதிரி. பெஸ்ட் பெஸ்ட் அஜித்தோட பெஸ்ட் தான்.
நிறைய படத்தோட ரெஃபரன்ஸ் வருதுண்ணா, என்னென்ன படங்கள்லாம் வந்து?
நிறைய படம் ரெஃபரன்ஸ் ப்ரோ. அந்த சாங்ஸ் பழைய சாங்ஸாக இருக்கட்டும், ஏகேவோட அப்பியரன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே குட் ப்ரோ. சூப்பராக பண்ணியிருக்காங்க படத்தில்.
அண்ணா படம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் எண்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் என்னன்னா அது ரீமேக் வந்து பழைய சாங்கெல்லாம் வச்சு பாடிக்கிறாங்க. கரெக்டாக இது
வேற லெவல் தல, தொண்டெல்லாம் கீஞ்சிருச்சு. Good bad ugly GBU மாமா god bless you bless you.
AK fire, AK fire, AK fire. Bro John Wick எல்லா இன்டர்நேஷனல் டானுக்கும் ஈக்குவல் குடுத்தார் ப்ரோ தலை. இது not only for fans, எல்லாருக்கும் இது மாஸ். Not கடவுளே அஜித்.
தரமான ஃபேன் பாய் சம்பவம், எந்த குறையுமே இல்லை. ஒவ்வொரு ஸ்டாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபேன் பாய் சம்பவம் வேணும்.
படம் மாசா இருந்துச்சு. படம் ஃபுல் மாஸ்ல தான் இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாரும் போய் பார்க்கலாம். படம் ஃபுல்லா ரெஃபரன்ஸ்ல தான் இருக்குது. படமே ரெஃபரன்ஸ் தான். ரெஃபரன்ஸ் இல்லாம இந்த படமே இல்லை. சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு படம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட் ஃபுல்லாவே.
simran படத்துல முக்கியமான ரோல்ல வந்திருக்காங்க, எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்கு. எல்லா இது வரைக்கும் வந்து எல்லா பெஸ்ட் மூமெண்ட்ஸும் கம்பைன் பண்ண ஒரு படமா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு படம்.
படம் உண்மையிலேயே நல்லா இருக்கு. நான் அஜித் ஃபேன் தான், ஆனா பக்காவா இருக்கு படம். எல்லாருமே பார்க்கலாம், எல்லா ஃபேன்ஸுமே பார்க்கலாம். படத்துல இந்த விண்டேஜ் அஜித் சார் சீன்ஸ்லாம், விண்டேஜ் அஜித் இல்ல, எல்லா அஜித்துமே காமிச்சிட்டாங்க. படம் ஃபுல்லாவே அஜித் ரெஃபரன்ஸ் தான். படம் ஒன் மேன் ஷோ அஜித்.
படம் சூப்பராக இருக்கு தலைவா, எந்த இதுவும் உங்களுக்கு குறலாம் கிடையாது. படம் சூப்பராக இருக்குது. ஃபேன் ஸ்ட்ரீட் தான் எல்லாமே. ரெஃபரன்ஸ் வந்து நான் 2-3 தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நிறையவே வச்சிருந்தாங்க. கேமியோஸ்லாமே நிறைய இருக்கு. எதுவுமே நான் வந்து ஸ்பாயில் பண்ண விரும்பல. சூப்பராக இருக்கு, எல்லாம் வந்து தேட்டரில் வந்து பாருங்க.
செம்மையா இருக்கு ப்ரோ. உள்ள வந்து ஒரு ஒரு சீனும் கத்த கூட தோணல ப்ரோ. உட்காந்து ரசிக்கணும் போல இருந்துச்சு ப்ரோ. ஒன்னு ஒன்னு செதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு லுக்கும் பயங்கரமா இருக்கு ப்ரோ.
படம் எப்படி இருந்துச்சு?
செமையா இருந்துச்சுண்ணா.
அஜித் சார் அந்த பழைய ரெஃபரன்ஸ் எல்லாம் பாக்குறப்ப
பழைய ரெஃபரன்ஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலயுமே பிசிறே தட்டல. இது ஆதிக்கோட சம்பவம்.
யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ ஏகே ஃபேனுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காரு படம். ஆனால் எனக்கு வந்து கதை மாதிரி கதை அந்த அளவுக்கு பிடிக்கல. விடாமுயற்சியில் நம்ம ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம், வேற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லாமல் தான் நான் போனேன். ஸோ அதனால எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா வந்து கதை எப்படி இருக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு ட்ரெய்லர் பார்த்து. எனக்கு சும்மா கத்தெல்லாம் அஜித் சார் கண்டி பார்க்கலாம், லுக்கு நல்லா இருக்கு, மாசா இருக்கு, பழைய விண்டேஜ் ஏகே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் வந்தேன். ஸோ அதனால எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ.
படம் ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் என்ன சொன்னனோ அதுக்கேற்ற மாதிரி ஃபேன்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு சீன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கத்தணுன்றதை தாண்டி அந்த தலையை ரசிக்கணும் அப்படின்றது எனக்கு மைண்டில் இருந்துச்சு. அதை நான் ரொம்ப நல்லா ரசிச்சேன். இன்னும் 2-3 ஷோ பார்க்கணும்.
அர்ஜுன் தாஸ் வந்து அவனுக்கு life time settlement. GV Prakash சொல்லவே தேவையில்ல. என் நிறைய இடத்துல ரெட்ரோ சாங்ஸ் இருந்தாலுமே ஜிவி அந்த இடத்துல அவரோட பிளேஸை வந்து ஃபில் பண்ணியிருக்காரு.
பழைய ரெட்ரோ சாங்ஸ்லாம் போட்டிருக்காங்க நிறைய, அதனால எல்லாமே நல்லா இருக்கு. gvprakash நல்லா தான் பண்ணியிருக்காரு, எல்லாமே பக்கா தான்.
கம்பேக் மாதிரி இந்த எல்லாமே விண்டேஜ் சீன் எல்லாமே எடுத்து ஒரு கிரியேட் பண்ணியிருந்தாங்க. செமையா மியூசிக் செமையா இருந்தது எல்லாமே. ஃபுல்ஃபில் தான். அஜித் ஃபேன்ஸ்க்கான படம் தான் இது கண்டிப்பா. சிம்ரன் மேமோட கம்பேக்கும் நல்லா இருந்துச்சு. சிம்ரன் மேமோட சீன் ஸ்கிரீன் பே எல்லாமே நல்லா இருந்துச்சு.
அடுத்த வாட்டி ஆசைப்படுறோம் ரெண்டு பேரும் ஒன்னா சேருவாங்கன்ட்டு. இதே காம்போ நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். தலையோட ஒரு ஒரு படமும் தீனால இருந்து பில்லால இருந்து எல்லாம் அப்படியே காமிச்சு அவ்வளோ டேரக்டர் தளபதி ரெஃபரன்ஸ் கூட இருக்கு அதுல. ஸோ அதெல்லாம் எதுவும் ஸ்பாய்லர் பண்ணாம நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம். அர்ஜுன் தான் சூப்பராக நடிச்சிருக்காரு. அந்த ஒரு வில்லனா வந்துட்டு ஒரு புது டைப் ஆஃப் வில்லன் மாதிரி நடிச்சிருக்காரு. அது மாதிரி நல்லா இருக்கு பார்க்க.
அதான் ஃபேன் பாய் படம்னு சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக தெரியா இருக்கு. அவரு கிட்டத்தட்ட 62 படத்தையும் இல்லை, மற்றபடி பாதி படம் ரெஃபரன்ஸ் இறக்கிட்டாரு. வாலி, தீனா அப்படியே வருது ஸ்க்ரீன்ல, தெரியா இருக்கு. அதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஃபேன்ஸோட என்ஜாய் பண்ணி பார்க்கும்போது சூப்பரா இருக்கு.
தாஸ் அவரோட வில்லனிசம்,
அர்ஜுன் தாஸோட வில்லனிசமா அவர் ஆக்சுவலா கேரக்டர் அவர் இது பண்ணதே கொஞ்சம் காமெடியோட சேர்ந்தா பண்ணிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கைதியில பார்த்த அளவுக்கு அவர் வில்லன் இம்பாக்ட் இல்லை. பட் ஓகே, ஏத்த மாதிரி பண்ணிருக்காரு.
ma'am, Simran ma'am,
Simran வந்ததுதான் மெயின் த்ரிஷாவை விட. அந்த ரீமிக்ஸ் சாங் கூட சிம்ரன் ஆடுவாங்கன்னு தான் பார்த்தேன். பட் என் பேட் லக் ஆடல. பட் ஓகே, வந்ததுக்கு ஏகே பார்த்துட்டு போறோம் அப்படின்ற மாதிரி தான். ஆமா, ஃபுல்ஃபில் ஃபேன் பாய். இது ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்னு தெரியல. இன்னொன்னு ரெஃபரன்ஸ் கூட இன்டர்நேஷனல் ரெஃபரன்ஸ் தான் எடுத்து வச்சிருக்காங்க. மணி ஹெய்ஸ்ட், ஜான் விக்லாம் வராரு, தலை கூட போறாரு. ஓகே, இது பண்ண மாதிரி பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸ்டோரி வந்து ஒரு டோட்டல் அஜித் ஃபேன்ஸ்க்கான அந்த எல்லாமே ஃபுல்லாமே கலந்த மாதிரி ஒரு இல்ல எல்லாமே. இப்போ நீங்க அமர்கலம் அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம், வாலி சீன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே ஃபுல்லா ரீக்ரியேட் பண்ண மாதிரி மொத்தமா அந்தந்த ஒரு சின்ன சின்ன சீக்வன்ஸ் வந்து வரும். அதுல அந்த டைலாக்ஸும் ஒரு சில டைம் பேசுவாரு. அந்த வெயிட்டிங் சீன்ஸ் எல்லாம் வருது நிறைய வந்து.
ஃபுல் ஃபேன் பாய் மூமெண்ட் தான். படம் சூப்பரா இருந்தது, செம்மையா இருந்தது. Vintage AK back.
Simran எப்படி அவர் வரதே ஒரு 4 மினிட்ஸு. பட் இவங்க இந்த டைரக்டர் என்ன பண்ணிருக்காங்கன்ற ஒரு மாதிரி சைக்காலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அஜித் என்னென்ன படத்தில் நடிச்சாரோ அந்த படத்தில் இருக்கிற சாங்ஸு, அந்த படத்தில் இருக்கிற ஹீரோயின்ஸு, ஸோ அப்படியெல்லாம் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. அது ஆடியன்ஸுக்கு ஒரு மாதிரி சைக் பண்ணுறது அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஜிவி பிரகாஷ் ட்ரம்ஸ் வாசிச்சு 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 அவங்க ரெண்டு கையும் வீங்கி போயிடும். அவ்வளோ ஆக்ஷன் படம். கதையெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. அவ கொடுத்தது நல்லா பண்ணியிருக்காங்க. But totally commercial film. இதில் ஒன்றும் பெருசாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி எதுவும் காமெடி நான் ஒன்றும் பார்க்கல. இவரை காமெடி ஒன்றும் இல்லை. யோகி பாபு வர்றாங்க, ஒரு 1.5 மினிட் வர்றாங்க. பெருசாக ஒன்றும் காமெடி எல்லாம் ஒன்றும் கிடையாது. எக்ஸாக்ட்லி அதான் நான் சொல்கிறேன். அவங்க நடித்த ஒரு 10-15 படத்து டைலாக்ஸ் அங்கே இங்கே வந்துட்டே இருக்கும். ஸோ அது ஃபேன்ஸுக்கு தான் புரியுது. எல்லாரும் 5 வாட்டி 10 வாட்டி படம் பார்த்துருப்பாங்க, அந்த ஃபேன்ஸுக்கு புரியுது. அப்போது சாங்ஸ் எல்லாம் ரீமிக்ஸ் சாங்ஸ் தான், நிறைய ரீமிக்ஸ் சாங்ஸ். அப்படின்ட்டா ஒருத்தனுக்கு இந்த மாதிரி படத்தில் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ்ல எல்லாம் ஒரு சாங்கு, ஒரு நல்ல சாங்கு பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த படம்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது ப்ரோ. ரொம்ப நாள் கழிச்சு அப்படியே ஜாலியாக என்கேஜிங்காக ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக படம் கொடுத்துருக்காங்க. இந்த படம் ஃபஸ்ட் வருஷம் நான் வாரம் வாரம் பார்ப்பேன். ஒரு ஒரு ஜானரில் ஒரு ஒரு இது இருக்கும், நம்ம எல்லாத்தையும் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இந்த படம் வந்து ஜாலியாக பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தது ப்ரோ. அஜித் சார் வந்து அவரோட ஃபுல் ஆக்டிங் ஸ்கில்ஸையும் இதில் வந்து காமிச்சிருக்காரு. இந்த விடாமுயற்சியில் வந்து கொஞ்சம் சட்டிலாக நடிக்கிற மாதிரி இருந்தது, கம்பேர் பண்ணக்கூடாதுல்ல. பட் இந்த படத்தில் வந்து ஜாலியாக சூப்பராக பண்ணியிருக்காரு.
வேற மாதிரி சார் டைரக்டர் அந்த மாதிரி ஸ்டோரி கொடுத்துருக்காப்புல. மகாத்தாக்கு அப்புறம் வேற மாதிரி இருந்துச்சு இந்த படம். வைப்பா வேற மாதிரி வைப்பு. அதுதான் அதுல அஜித்துக்கு தான் அந்த வைப்பு தான்.
தீனா அதெல்லாம் வந்து இருந்ததுங்களா?
அந்த தீனா படம் கெட்டப்ல இல்ல, இந்த இப்ப இருக்கிற ஏஜ் கெட்டப்ல தான் இருந்தார் தலைவர்.
ஃபேன் பாய் படம் தான். எப்படி பேட்டைக்கு ஒரு ரஜினிக்கு ஒரு பேட்டை, கமலுக்கு ஒரு விக்ரம் மாதிரி அஜித்துக்கு good bad ugly.
படம் வந்து லாஸ்ட் கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. படம் எல்லாரும் பார்க்கணும். ஒரு அப்பா மகனுடைய சென்டிமெண்ட் தான் அந்த படம். எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது படம்.
விண்டேஜ்ல ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் இருக்கு. ரெஃபரன்ஸ் வைக்கணுமேனு வைக்கல, ஸ்டோரியில அழகா பிளாட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான படம். ஏகே சார் இந்த மாதிரி ஃபேன்ஸுக்கு 5 இயர்ஸ் ஒன்ஸாக இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்தா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஈவன் ஜென்ரல் ஆடியன்ஸ் இந்த படம் பார்க்கலாம், அவங்களுக்கு பிடிக்கும். ஏகே ஃபேன்ஸ்க்கு ரிப்பீட்டடாக பிடிக்கும்.
ஸ்டார்டிங் டு பிடிஎஸ் வரைக்குமே என்டர்டைன்மெண்ட் பேஸ் அப்படியே தான் இருக்கு படத்தில். First half, second half, climax, interval பிரிக்காம சொல்றல, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு பிடிஎஸ் வீடியோஸ் வரைக்குமே ஃபுல்லாக ஒரு 2.5 ஹவர்ஸ் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் தான் போச்சு படம். லேகும் சொல்ல முடியாது, படம் அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, லேகே சொல்ல முடியாது படம். ஜி பிரகாஷ் வந்து பழைய சாங் ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு, அவர் மியூசிக்கும் பயங்கரமாக போட்டிருக்காரு. டார்க் ஒரு ஒரு பிஜிஎம் இருக்கு, அதுவும் பயங்கரமா இருக்கு ப்ரோ. சாங்ஸ் எல்லாமே நீங்க கேட்டிருப்பீங்க, அந்த சாங்ஸ் எல்லாமே படத்துல நல்லாமே இருக்கு. அதான் ஸ்க்ரீன் பிரசன்ஸோட சாங்ஸ் எல்லாமே கம்பேர் ஆகி படம் நல்லா இருக்கும். அர்ஜுன் தாஸ் வந்து அவர் ரோல் பயங்கரமா பண்ணிருக்காரு. அதனால ஏகே வில்லனா இருந்தாலும் பட் அர்ஜுன் தாஸ் ரோல்ஸ் வந்து அவர் டேரக்டர்ஸ் கொடுத்த ரோல் வந்து அவர் பாட்டு நல்லா பண்ணிருக்காரு.
trisha simran பண்ணிருக்காங்க.
அதாவது கோ ஆக்டர்ஸ் எல்லாமே இருக்கு. த்ரிஷா, சிம்ரானு, அப்புறம் பிரியா அவர் எல்லாமே அவங்களோட ப்ரெசன்ஸ் பயங்கரமா இருக்கு. சிம்ரான்லாம் சீன் நல்லா இருக்கும். அது ரிவீல் பண்ண வேணாம். ஓகே, சிம்ரான்லாம் இருக்கும் அவங்க படத்துல.
நிறைய பேர் த்ரிஷாக்கு பதிலா சிம்ரன் ரீப்ளேஸ் பண்ணிருந்தா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, அது ஆக்சுவலி எதுக்கு சிம்ரன் வச்சாங்கன்னா அது பழைய மூவி ரெஃபரன்ஸ்க்காக சிம்ரன் வச்சாங்க. அதுக்கு வேற த்ரிஷா வச்சா ஒர்க் அவுட் ஆகாது. இது வந்து அஜித் வந்து த்ரிஷா சிம்ரன் ரெண்டு பேரும் பழைய மூவிஸ்லாம் வந்து ரெஃபரன்ஸ் வச்சு கரெக்ட் பண்ணிருக்காங்க படம்.
படத்துல மியூசிக் எப்படி மேடம் இருந்தது? ஜிவி
எல்லாம் இது வரைக்கும் நம்மளோட பெஸ்ட் சாங்ஸ் எல்லாமே இருக்கும்ல. அஜித் சாரோட பெஸ்ட் சாங்ஸ் எல்லா தமிழ் சினிமாவோட பெஸ்ட் சாங்ஸ் எல்லாமே கம்பேர் பண்ண மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
படத்துல எமோஷன் ஒர்க் ஆனிச்சா மேம்?
எமோஷன்ஸ் கம்மியா தான் இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓவராலா ஒரு ஒர்த் வாட்ச் அஜித் சார் படம்.
பர்ஃபெக்ட்டா இன்னொரு வாட்டி கண்டிப்பா வருவேன்.
ப்ரோ இதான் இப்ப தப்பு. இது ரெஃபரன்ஸ் சொல்லவே கூடாது ப்ரோ. ஸ்பாயிலர் ஆக்கி விட்டுறாங்க. தலைவர் ரெஃபரன்ஸ் இருக்கு, சிம்ரன் இருக்கு, கேட்டு கேட்டு. இல்ல படம் வந்து like அப்படி சொல்ல முடியாது ப்ரோ. இருக்கு, அது ரிவீல் பண்ணக்கூடாது. எதுக்கு சொல்லிட்டு அனுப்ப இல்ல ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ. தீனா, வாலி, அமர்கலம், அப்புறம் பில்லா, எல்லா ரெஃபரன்ஸுமே இருக்கு.
மூவிஸ்மே இதுல ரெஃபரன்ஸ் இருக்கு.
ஆமா, அதான் சொல்றேன். சூப்பர் அஜித் வந்து எல்லாமே ஸ்டார்டிங் ஜேர்னி டு இந்த மூவி வரைக்கும் எல்லா சீன்ஸும் படத்துல இருக்கு. அது வந்து டேரக்டர்ஸ் டச் தான் ப்ரோ. எல்லாமே ஏகே பிரசன்ட் டேரக்டர்ஸ் டச் தான். அது நல்லா இருக்கு ப்ரோ.
ஓகே, அர்ஜுன் தாஸோட கேரக்டர் வந்து ஃபுல் வில்லனா இல்லாம காமெடி கலந்த வில்லனா அது ஒரு
இல்ல, காமெடி கலந்த வில்லன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அவர் ஆட்டிடியூடும் காமிக்கல. போட்டி போட்டு நடிச்சிருக்காரே கண்டி ரொம்ப ஆட்டிடியூட் காமிச்ச மாதிரிலாம் எனக்கு தெரியல. கொஞ்சம் ஜாலியாக அந்த ஸ்டோரி வந்து அந்த ஜாலியாக இருக்க மாதிரி தான் இருக்கு.
அதனால அண்ட் வந்து த்ரிஷா மேம், சிம்ரன் மேம் இவங்களோட
சிம்ரன் மேம் ஒரு கேமியோ மாதிரி நடிச்சிருக்காங்க. த்ரிஷா வந்து பேரா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக சில பிரச்சனை நடிச்சிருக்காரு. அவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டிங்காக எலிவேட் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்காங்க.
ஓகே, பர்ஃபெக்ட் ஃபேன் பாய் படம்.
ஃபேன் பாய் படம் எல்லாருக்கும் பிடிக்கும்.
தலை is return. செம செம சூப்பர் தரமான படம், ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்.